Chaturthi Mothagam பண்ணியிருக்கேன். பாதாம் ரவையை வச்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி வருது, அதை முன்னிட்டு ஒரு மோதகம் சொல்லித்தரேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தை நைட்டே பாதாம் ஊற வச்சு நான் எடுத்துக்கிற அளவுக்கு வந்து ஒரு 12 பீஸ் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து இதில் பால் சேர்த்து நம்ம வந்து விழுது மாதிரி அரைச்சின்னு வந்துடலாம். நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் கடைசியாக போடுறதுக்கு. ஒரு கப்பில் வந்து ரவை, முக்கால் கப், ஒரு கப் ரவை, முக்கால் கப் சுகர், ஏலக்காய் பொடி, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், 2 டீஸ்பூன் நெய். இங்கே பின்னாடி பார்த்து எல்லாம் உங்களுக்கு தெரியும். மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், கேசரி கலர் வச்சுருக்கேன். இதில் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து விழுது மாதிரி அரைச்சின்னு வந்துடுறேன். கொஞ்சமாக இப்போ நெய் விட்டு இந்த நட்ஸை வறுத்து எடுத்துட்டுலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஏற்கனவே வறுத்த ரவை தான், இன்னும் கொஞ்ச நேரம் இந்த நெய்யில் வறுத்துக்கலாம். இப்போ வந்து ரவை வறுத்துட்டோம். நம்ம எடுத்த ஒரு கப் ரவைக்கு வந்து ஒரு 2 கப் தண்ணி வந்து, இது வந்து சூடு தண்ணி தான் நான் விடுறேன் பாருங்க, பச்சை தண்ணி விடலை. சூடு தண்ணி விட்டிங்கன்னா தான் பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். இதை அளந்து விட்டுடலாம். இப்போ வந்து ரவை வெந்துடுத்து. இப்போ வந்து சுகர் சேர்த்துடலாம் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இந்த பாதாம் விழுது இருக்கு இல்லையா, இதை போட்டுடலாம். இப்போ வந்து ஏலக்காய் பொடி ஒரே ஒரு பிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பச்சை கற்பூரம். நான் வந்து கேசரி கலர் போடலை, மஞ்சள் பொடி தான் போடுறேன். வறுத்தெடுத்த நட்ஸு நம்ம ஃபஸ்ட்டு விட்ட நெய் தான். இப்போ தான் வந்து சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் விட்டுட்டேன். ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆறுனோடனே மோதகம் பிடிச்சிடலாம். இப்படி அழகாக பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இந்த அச்சில் வந்து இப்படி கொஞ்சமாக நெய் தடவிடுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி லேசாக கையில் கொம்பம் மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூடிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா விரலால் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா விரலால் உள்பக்கம் வரைக்கும் நல்லா வந்து அந்த அச்சோட டிசைன் வரணும் இல்லையா, அதனால் நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மூடி மேலே வந்து அந்த ஹோல்ஸ்லேயும் கொஞ்சம் வச்சு மூடிட்டோம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி நம்ம பண்ணி வச்சுருக்கிற அந்த கேசரி எல்லாத்தையுமே பண்ணலாம். இப்போ வந்து நம்மளோட விநாயகர் சதுர்த்தி மோதகம் ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் குழந்தைகள் பண்ணுறதுக்காக வேண்டி நான் வந்து கடமாவை வச்சு சொல்லி கொடுத்துருக்கேன். ப்ராப்பராக பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம், அது நிறைய போக போக பழகிடும். நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு மோகதம் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.